Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Alpha Mind Power ஆழ் மனதின் சக்தி ஆன்லைன் நேரலையில் தியான வகுப்புகள் வழங்குபவர் ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தையன். Phone six three seven nine six nine one nine eight nine W W W dot alpha mind power dot net.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Sivaraj Naturopathy and Yoga Medical College. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? எம்பிபிஎஸ் க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு B N Y S. மேலும் விவரங்களுக்கு seven double four double eight eight three five double zero.
Vikravandi இடைத்தேர்தலில் பாமகவினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் சார்? தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய
செயல்பாடு ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். அவங்க ஏரியா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. தேசிய ஜனநாயக கூட்டணி இணைஞ்ச பிறகு அவங்க இருபத்தாறு வரைக்கும் இப்போ வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ வரைக்கும் அவர்கள் பேசுகிறது எல்லாமே இந்த அலையன்ஸே இருபத்தாறுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த அலையன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதுன்னு சொல்லலை. உங்களுக்கு அந்த அந்த நடைமுறை உங்களுக்கு நினைவில் இருந்துச்சுன்னா அது வந்து இன்னும் ஒரு ஒரு ஆச்சரியமானதாக இருக்கும். இந்த தேர்தலில் பாமக போட்டியிடும் அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக திரு அண்ணாமலை தான் அறிவிக்கிறார். திரு அண்ணாமலையுடைய அரசியல் அனுபவத்தை யோசிச்சிங்கன்னா doctor Ramadoss and doctor Anbumani Ramadoss அரசியல் அனுபவம், வயசு எல்லாமே கூட, சரிங்களா? ஆனால் அப்படி இல்லாமல் பாஜகங்கிற கட்சியை அவங்க உணர்ந்துக்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க. அப்போ இந்த கூட்டணிக்கு தலைமை பாஜகங்கிறத ஏற்றுக்கிறாங்க. அதனால தான் பாஜக இருபத்தி மூணு சீட்டில் போட்டிடுது, அவங்க பத்து சீட்டில் போட்டிடுறாங்க. அப்போ அந்த தலைமையை நான் இருபத்தி நா ஆறுக்கும் தொடர போகிறேங்கிறதுடைய ஏற்பா தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக போட்டிருந்தாங்க. நல்லா யோசிச்சு பார்த்துக்குங்க. இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக அதிமுக ஒன்றா இருந்துச்சு. அதிமுக புறக்கணிக்கிறது தேமுதிக பேசுனீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கே மூணு தரப்பு கேட்டதுக்கு அண்ணன் பதில் சொல்ல மாட்டேன்டாரு ஜெயக்குமார். நாலாயிரம் கேட்டால் எனக்கு தெரியாதுங்க, பேசி தான் பேசியிருப்பாங்கன்ட்டு
தலைமை பேசியிருக்கோம் அப்படின்னு தெரியா?
தெரியாதுங்கன்னாரு.
எஸ்,
அதுக்கப்புறம் இவங்க தனியாக அறிவிச்சாங்க, அவங்க தனியாக அறிவிச்சாங்க. அதை கூட்டணி ஒற்றுமை நீங்கள் சிலாகிப்பீங்க. கூட்டணி ஒற்றுமை பாமக இருக்கு, பாஜக இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. அவங்க ஒன்று மண்ணா அறிவிக்கிறாங்க, ஒன்று மண்ணா போய் நிற்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து நம்ம நம்பர் டூ கட்சி, நம்ம அந்த கேப்பை கம்மி பண்ணோம் அப்படின்னு அவங்க ஆசைப்படுவாங்க. நீங்கள் கேட்டிங்களா எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்கன்னு? அப்போ ஆயிரம் ஓட்டில் சுருக்குனேன், ஐயாயிரம் ஓட்டில் சுருக்குனேன், ஒரு பை எலெக்ஷனில் வந்து ஒரு கட்சி ஐயாயிரம் ஓட்டில் வெற்றி வாய்ப்பை சுருக்குனேன்னா அது எனக்கு பெரு வெற்றி. அண்ட் அது அவங்க கோட்டை வேறு. அங்கே விக் கள்ளக்குறிச்சியில் விக்கிரவாண்டியிலலாம் அவங்க பெல்ட், விழுப்புரம் திண்டிவனம் இதெல்லாம் பெல்ட். அப்போ நான் விக்கிரவாண்டியில் நான் என்ன வாக்கு வாங்குறேங்கிற அவங்க காட்டணும். அவங்களுக்கு நல்வாய்ப்பாக ஏடிஎம்கே வேற போட்டி போடலை. அப்போ ஏடிஎம்கேக்கு வாக்களிச்சிட்டு இருந்த இவங்க மேலே ஈர்ப்பு கொண்ட அந்த சமூக மக்களுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்குது, நம்முடைய பிரதிநிதியாக போடலாம் அப்படின்ட்டு. அப்போ அவங்க அதெல்லாம் இல்லாமல் அவங்க பெரிய ஒரு நம்பர் சந்திச்சாங்கன்னா நாலு பேர் கேள்வி கேட்பாங்க, என்னங்க ஏடிஎம்கே போட்டி போடாமல் கூட இவ்வளோ தான் வாங்கிறீங்கன்னு கேட்பாங்க. நாளைக்கு விமர்சன பொருள் ஆகும். அதனால they will try their level best. இன்னமும் கடுமையாக உழைக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பை எலெக்ஷன் இப்போ நான் வந்து சொன்னேன் யார் ஜெயிக்க போகிறாங்கிறத, இது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க அப்படி உட்காந்துடக்கூடாது.
பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைவர்களும் அவன் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் போட்டி போட்டவங்களும் பாமகவில் தேமுதிகவில் சாரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் திரு ஓபிஎஸ் இந்த எல்லாரும் போய் அங்கே முற்றுகையிட்டு திமுகவும் கூட்டணி எப்படி வேலை பார்க்குதோ அந்த மாதிரி வேலை பார்க்கணும். நம்ம ஜெயிக்கணும்னு நினச்சி வேலை பார்க்கணும். எப்படி தோக்க போகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ எஃபர்ட் நினைக்கக்கூடாது. அப்படி இறங்கி அடித்து வேலை பார்த்தாங்கன்னா அவங்க நினைக்கிற அந்த சேஞ்சை கொண்டு வரணும். அவங்க வந்து நம்ம எப்படி தோப்போம் தானே அப்படின்னு நினச்சி விட்டாங்கன்னா விட்டது தான். இது பாமக பார்த்துக்கணும் அப்படின்னு விடக்கூடாது. எல்லா கட்சியும் என் கேண்டிடேட் நிற்கிறாங்கன்னு போய் நிற்கணும். திரு அண்ணாமலை பத்து நாள் பிரச்சாரம் பண்ணணும். டாக்டர் Ramadoss அங்கே போகணும், அண்ணன் டிடிவி போகணும், அண்ணன் ஜி கே வாசன் போகணும். எல்லா தலைவரும் அங்கே முற்றுகையிடணும். ஒரு ஊர் தானே, ஒரு தொகுதி தானே.
செய்வாங்களா சார்?
நான் எனக்கு என்ன நானாக கூட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை, இந்த இந்த தேர்தல் நேரத்துக்கான ஒரு
நான் சொல்ல அப் அதெல்லாம் அதெல்லாம் அவங்க செய்கிறாங்க செய்யலை, என்ன திட்டம் வச்சுருக்காங்க எல்லாம் என்னுடைய வேலை கிடையாது. அவங்க திமுக மெனக்கெடுது எல்லாரும் பார்க்குறாங்க. திமுக ஜெயிக்க போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த ஓட்டு வித்தியாசம் குறைப்பில் நீங்கள் பாலிடிக்ஸே மாற்ற முடியும். நாங்கள் இப்போ பை எலெக்ஷனில் இவ்வளோ தான் இருக்குது. மக்கள் வந்து அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு இருபத்தி நாலுலேயே ஆறு சதவீத வாக்கு குறைஞ்சிருச்சு, இப்போ பாருங்கள் ஓட்டு வித்தியாசத்தை நாங்கள் குறைச்சிட்டோம், அப்போ மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் அரசியல் செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இல்லை தோது நீங்கள் சொல்லிக்கலாம், அவங்க காசு கொடுத்து ஜெயிச்சாங்க சொல்லிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்களே, உங்கள்ட்ட காசு இல்லையான்னு கேட்பாங்க, உங்கள்ட்ட ஆள் இல்லையான்னு கேட்பாங்க. இவங்க ஏடிஎம்கெல்லாம் சொல்கிறாங்க அவங்க முப்பது மந்திரியிலும் உட்கார வச்சுருவாங்க. சரி, உங்கள்கிட்ட முப்பது முன்னாள் மந்திரி இருக்காங்கல்ல. டிஎம்கே தன்னுடைய மந்திரியை பூரா உட்கார வச்சுட்டு வார்டுக்கு ஒரு ஆளை உட்கார வச்சிருது. நீங்கள் முன்னாள் மந்திரியை பூரா உட்கார வச்சுட்டு வார்டுக்கு ஒரு ஆளை உட்காருங்க. செல்லூர்ராஜ் வேலை பார்க்க மாட்டாரா? ஓஎஸ் மணியன் வேலை பார்க்க மாட்டாரா? காமராஜ் வேலை பார்க்க மாட்டாரா? வீரமணி வேலை பார்க்க மாட்டாரா? கேபி முனுசாமி பேட்டி மட்டும் தான் கொடுப்பாரா? எல்லா மக்களும் பெருமக்களும் வாங்க, அவங்கவுங்க இதே மாதிரி ரெண்டு தெருவு பிரிச்சுக்குங்க, வேலை பாருங்க. அது பார்க்க மாட்டேன்னு போயிட்டாங்க. அதை மாதிரி அட்லீஸ்ட் இவங்களா செய்யணும். போர்னு வந்துச்சுன்னா போட்டி போடணும்லங்க. போர்னு அவன் தான் செய்யணும். அதுக்கு எதுக்கு நாலு பேர் பலியாக கொடுக்குறீங்க? அதுக்கு பேசாமல் உட்காந்துடலாம்ல. அதிமுக மாதிரி வாங்கப்பா நூறுரூவா மிச்சம் அப்படின்னா ஏடிஎம்கேக்கு என்ன லாபம்? ஒரு நாலு அஞ்சு கோடி ரூபா லாபம். தேர்தலில் போட்டியிடாட்டா ஏடிஎம்கே என்ன லாபம்? யாரோ ஒருத்தன் காசு அஞ்சு கோடி ரூபா மிச்சமாச்சு. யாரோ ஒரு நல்ல மனுஷன் அப்பாட நிம்ம நல்லா வச்சு நிம்மதியாக வச்சுன்னு அண்ணன் இபிஎஸ்க்கு வணக்கம் வைப்பாங்க. யாரோ ஒருத்தர் காசு. அதை மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு போயிருக்க வேண்டியதானே. இறங்குறன்னு ஆகி போச்சுன்னா அதை நின்று பார்க்கணும். இல்லைன்னா பேசாம விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லை, பாமகவுக்கு தவிர அங்கே பெரிய வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மற்றவங்களுக்கு இல்லை. அப்போ அவங்க ஏன் போய்
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் ரிசல்ட்டை நீங்கள் டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஜகவால் கூட்டணி கட்சிகள் பலம் பெற்றிருக்கின்றன. கூட்டணி கட்சிகளால் பாஜகவுக்கு பெரும் பலம் கிடைக்கவில்லை.
ஓகே, எப்படி எதனால் சொல்கிறேன்?
ஒரு சின்னதாக ரொம்ப டீட்டெயிலாக ஓட வேண்டாம், அது வந்து வேறு பக்கம் போவோம். திருநெல்வேலியில் நயினார் வந்து வாக்குகள் வாங்கியிருக்கிறார். திருநெல்வேலியில் பாஜக தவிர எந்த கட்சி பலமாக இருக்குது சொல்லுங்கள்? தமிழ் மாநில காங்கிரஸ், பாமக, ஜான் பாண்டியன், தேவேந்திரநாதன் தேவநாதன் யாதவ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், யார் பலமாக இருக்காங்க?
டிடிவிக்கு ஜான் பாண்டியனுக்கு இவங்களுக்கெல்லாம் வாக்குகள் இருக்கும்ல சார்.
ஜான் பாண்டியன் அவர் தொகுதியில் என்ன வாங்கினாருன்னு சொல்லுங்கள், அப்புறம் மற்றது பேசுவோம்.
அவர் தொகுதியில் எத்தனை இடம் வாங்கினாருன்னு கேளுங்க, எவ்வளோ ஓட்டு வாங்கினாருன்னு கேளுங்க. அவர் நின்னார்ல தென்காசியில், அவர் கட்சி, அவர் நின்னார், அவருடைய கோட்டை திருநெல்வேலியில் நிற்கல, தென்காசியில் நின்னார். தென்காசியில் எவ்வளோ வாங்கினான்னு சொல்லுங்க, அப்புறம் மற்றவங்கிட்ட பேசுவோம். சார் எல்லா ஊர்லேயும் போய் எனக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு நான் சொல்கிறது மேட்டர் இல்லை சார், எனக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்துச்சுன்னு சொல்கிறது மேட்ரு சார். தேனியில் வந்து மற்ற கட்சியில் எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொல்லுங்கள். அங்கே அம்மா மக்கள் முன்னேற்றங்கள் தான் இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் போய் நிற்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவகங்கையில், திருச்சியில், வேலூரில், இப்படி பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளுக்கு தான் பாஜக காம்ப்ளிமெண்ட்டாக செயல்பட்டு. மதுரையில் மதுரையில் எந்த கட்சி பலமாக இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள். அவர் அவ்வளோ போட்டி கொடுத்துருக்காரு ப்ரொஃபஸர் சீனிவாசன். இத்தனைக்கும் எதிர் இருந்த ஏடிஎம்கே கேண்டிடேட்டு பிஜேபியில் கே மாவட்ட செயலாளர் இருந்தவர், பிஜேபியோட மாவட்ட தலைவராக இருந்த டாக்டர் சரவணன் ஏடிஎம்கேட கேண்டிடேட்டு.
அவர் அதுக்கு முன்னாடி திமுகவில் இருந்திருக்காரு அப்படி சொல்லலாம்ல சார்.
ஆ உங்களுக்கு இன்னொரு சீக்கிரம் சொல்கிறேன், ஏ பிஜேபியில் இன்னைக்கு கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் அவர் போட்டாள் அந்த சேலம். அதான் நீங்கள் கொஞ்சம் டீப்பாக போகணும், அப்படியே மேலோட்டமாக அப்படி போகிறது இல்லை. நான் நிர்வாகி மாவட்டத்தில் இருந்தபோது பூரா நிர்வாகிகளை போடுறேன். நான் இப்போ கட்சி மாதிரி நிற்கிறேன். இப்போ எனக்கு அந்த அந்த கட்சி எனக்கு நிற்கும், இந்த கட்சியில் பாதி வரை ஏன் ஆள், நான் போட்ட ஆள், ஒன்றிய தலைவர், நகர தலைவர், பொதுச் செயலாளர் போட்டார். நான் லாயல்ட்டி டிஸ்பியூட் பண்ணல. ஒரு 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 ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுப்பீங்கல்ல, யார் சரவணன் கேட்க மாட்டீங்கல்ல, அண்ணே சரணே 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 சொல்லுவீங்கல்ல. ஆமாம், நான் பிஜேபியோடைய ஓட்டு மற்றவங்களுக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட். ஸோ அங்கே விக்கிரவாண்டியில் பிஜேபி எங்கே இருக்குன்னு கேட்க முடியாது. குறிப்பாக திரு கே டி ராகவன் இருந்த காலத்துலேருந்து திரு வினோஜ் பி செல்வம் பார்த்துட்டு இருக்கிற காலம் வரைக்கும் இங்கே நீங்கள் செங்கல்பட்டு ஆரம்பித்து கிருஷ்ணகிரி வரைக்குமான பகுதியில் அவருடைய வாக்கு பயங்கரமாக கூடிட்டு, பாஜகவுடைய வாக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ராகவன் வந்து பொறுப்பில் இருந்தார், அதுக்கப்புறம் அவர் மாற்றப்பட்ட பிறகு வினோஜ் பி செல்வம் பொறுப்பில் இருந்தார். நான் சொல்லுவேன், செங்கல்பட்டில் ஆரம்பித்து கிருஷ்ணர் அந்த பெல்ட் அப்படியே அந்த பெல்ட் நல்ல வாக்கு கூடி அவங்களாம் ஜெயிச்சிருவாங்கலாம் நான் சொல்ல, நம்பர் ஒன் கட்சி நம்பர் அந்த காமெடிக்கெலாம் நான் போல பெருசாக வளர்ந்துருக்குறாங்க, நல்லா வளர்ந்துருக்காங்க.
முன்ன இருந்ததை விட கூடுதலாக இருக்காங்க
முன்ன இருந்த உடனே ரெண்டு ரெண்டே கால் கிடையாது, ரெண்டுன்னா அஞ்சு ஆறுன்னு வந்திருக்காங்க, நல்லா வளர்ந்துருக்காங்க.
சார். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் இப்போ அதே தன்மை கொண்ட ஒரு பகுதி தான் விக்கிரவாண்டி, அதே மா அதே பெல்ட்டில் வர ஒரு பகுதி. ஸோ அது எதிரொலிக்குமா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில்?
எதிரொலிக்கிறது தான் அரசியலில் சரியாக இருக்கும், ஆனால் எதிரொலிக்காது. நம்ம வந்து ஒரு நாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எதிரொலிக்கிறது தான் சரியாக இருக்கும், அதோட இம்பேக்ட்ஸ் இருக்கணும். பட் நான் ஏற்கனவே சொன்னேன், திரு விஜய்க்கு சொன்னது தான் அது. அரசியலில் மக்கள் வாக்களி வாக்களிக்கிறது வேறு வேறு காரணங்களால். இடைத்தேர்தலில் எதுக்குப்பா மாற்றி ஓட்டு போட்டு கவர்மெண்ட்டை பகிர்ந்துக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் வந்து அது அந்த சிந்தனையே வேறு. பெண்ணாகரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் பாமக ரெண்டாவது இடம் வருது, அதிமுக டெபாசிட் இழக்குது. அப்போ அதிமுக காலியான கட்சின்னு சொல்லிக்கலாம். பதினொன்றில் ஆட்சிக்கே வந்துச்சு.
ஸோ மக்கள் இடைத்தேர்தல் வாக்களிக்கிற விதமே வேறு. அவங்க வந்து இதெல்லாம் மனசில் வச்சுருப்பாங்க, பட் அதை காட்டுறதில்லை. அது வந்து திரு விஜய்க்கு சொன்னது தான். அவங்க வந்து விஜய் நல்ல காரியம் செய்கிறாரு, நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஓட்டு போடுவாங்களான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஆமாம் திமுக வந்து இப்படி பண்ணிருச்சு, தமிழக அரசு இப்படி பண்ணிருச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனால் ஓட்டு ஓட்டு மாற்றி போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஸோ கள்ளக்குறிச்சி இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மோசமான ஒரு நிகழ்வு
அதனால ஒரு ஒரு எனக்கு தெரியாது, நம்ம ரிசல்ட் பார்த்து தான் சொல்லணும். நான் அந்த இம்பேக்ட் வந்து அந்த பகுதி மக்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிறது தான் நல்ல அரசியலாக சரி அரசியலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி வராதுன்னு நான் கணிக்கிறேன்.
சார். இன்னொரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கணும்னு பாமக ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த தேர்தலை ஒட்டி இன்னும் தீவிரமாகவே முன்னெடுக்கிறாங்க. சட்டப்பேரவையிலையும் பாமக எம்எல்ஏக்கள் பேசுகிறாங்க. ஸோ தமிழ்நாடு அரசு அதை நடத்தணுன்ற இந்த விவகாரம் அது எடுபடுமா அந்த தேர்தலில்?
அது எடுபடாது, அதுவும் அது கணக்கு வராது. ஏன்னா அவங்க வந்து இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கீடு, பத்திர சதவீதம் உள்ஒதுக்கீடு எல்லாமே அவங்க ஏற்கனவே வச்சது. ஸோ அது வந்து புதுசாக வச்சு அது வந்து வேணுமா வேண்டாமாங்கிறது இல்லை. இதே திமுக நாங்கள் கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து மத்திய அரசு செய்யணும்னு சொல்லிருச்சு. இப்போ உச்சநீதிமன்றம் தடுத்த பிறகு இவங்க அப்பீலுக்கு போகல. ஸோ அந்த ஏற்பாடுகள் பண்ணலை. அதனால் அவங்க தளர்ந்துருவாங்களா என்ன? அது இல்லை,
இல்லை, அதை தான் பிரச்சாரம் வைக்கிறாங்கல்ல, திமுக அரசு நம்மளுக்கு துரோகம் செய்யுது
பிரச்சாரமாக வைப்பாங்க. அதனால் அவங்க அதனால் இம்பேக்ட் கிரியேட் ஆகாதுன்னு சொல்லுவார். That will not create. ஏன்னா அது ஏற்கனவே வன்னியர் பெல்ட்டு, ஏற்கனவே வன்னியர்கள் இருக்கிறாங்க, அவங்க இருக்காங்க, அவங்க கட்சி இருக்குது. அப்படி தானே அவங்க அதிமுக அதிமுகவும் திமுகவும் ஜெயிச்சிட்டு இருக்கு. அப்படி தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கோஷம் இருக்க தானே செஞ்சது. ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிற கோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லாமல் இல்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இல்லாமல் இல்லையே, பத்தரை பர்சன்ட் உள் உள்ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இல்லாமல் இல்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லாமல் இல்லையே. இந்த கோஷங்கள்லாம் ஏற்கனவே டெஸ்டடு. ஸோ அது அது வந்து வேணுமான்னு கேட்டால் வேணும். அதெல்லாம் ஈழ பிரச்சனை மாதிரி. ஈழ பிரச்சனைகளில் வந்து தமிழர்களுக்கு வந்து ஒரு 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 ஆதரவு உண்டானா கட்டாயம் உண்டுங்க. ஓட்டு போடுவீங்களானே அது அது வேறங்க, இது வேறங்கம்பாங்க. ஓட்டு போட்டிருந்தானே வைகோ முதலமைச்சராக இருக்கணும், சீமான் துணை முதலமைச்சராக இருக்கணும். அதுக்கு சிம்பத்தி உண்டு, புரியுங்களா? ஈழத்தமிழர் வாரத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா பயங்கர துயரங்க, பயங்கர அநியாயங்க அப்படிம்பாங்க. ஓட்டுன்னு அது வேற, அது அது அவங்க இலங்கை பிரச்சனை, இது தமிழ்நாட்டு பிரச்சனைன்றோம். அது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணுமோ கட்டாயம் வேணும்பாங்க. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் வந்து அது அரசாங்கம் தானே ஒன்று. ஓட்டு போடுற பேட்டர்ன் வேறங்க.
சார். அப்போ இதை பயன்படுத்திக்கிற விஷயம் பாமக இப்போ இதை தேர்தல் பிரச்சாரமாக முன்னெடுக்கிறது.
நல்ல விஷயம். அவங்களுடைய கோர் சப்ஜெக்ட் அவங்க பண்ணணும்ல. அப்போ அது வந்து எடுபடுமா எடுபடா? நீட் வந்து ரத்து பண்ணவே முடியாதுன்னு தெரியும். இவங்க சொல்லிட்டே தானே இருக்கிறாங்க. பிரச்சாரத்தை நீங்கள் கைவிடணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
இப்போ பதிலுக்கு திமுகவினர் வந்து மத்திய அரசு தானே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லுங்க, கூட்டணியில தானே இருக்கீங்க.
அதை ஏற்க மாட்டாங்க, அதை ஏற்க மாட்டாங்க. அது வந்து நம்மளால் முடியுங்கிற நாலு மாநிலத்தை பார்த்தா மக்களுக்கு சொல்ல தெரியாமல் இருக்கலாங்க. விக்கிரவாண்டி மக்கள் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் போய் பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா கவுண்டர் பண்ண தெரியாமல் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் வந்து மத்திய அரசு சம்மதிச்சா வந்து மற்ற மாநிலங்கள் நடத்துனாங்க, நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, நடத்துனது பிரயோஜனம் இல்லை. பீகாரில் நடத்துனாங்க, இப்போ அது டிஸ்பியூட் ஆகுது,
நடத்துனது ஆமாம். நீங்கள் வந்து நீட்டுக்கு நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டிருக்கீங்க, என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? நீட்டுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்தீங்க, என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்?
மேலே போய் நிற்கிது.
லாட்ரிக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்தீங்க, என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? இதெல்லாம் தோக்குன்னு தெரியாதா? அதுதானே கவர்னர் சொன்னார். ஏங்க சும்மா எங்க புறம்
அது வெறும் சட்டம். ஆனால் இது கணக்கெடுப்புன்னு ஒரு ஐநூறு அறநூறு கோடி செலவாகும்.
அதை தான் சொல்ல வர்றேன், நீங்கள் அதை தான் சொல்ல வர்றேன். அதனால செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறேன். என்னுடைய பாயிண்ட்டு, எதிர்ப்பு இருக்கும், மத்திய அரசு அனுமதிக்காதுன்னு தெரிஞ்சு நீங்கள் நீட்லேயோ லாட்ரியிலையோ மற்ற விஷயம் சும்மா இருந்தீங்களா? சண்டை போட்டீங்கல்ல, அப்போ இதில் போட வேண்டியதானே?
ஆனால் அதில் வெறும் சட்டமன்றத்துக்குள்ளே நம்ம தீர்மானத்தை நிறைவேற்ற இது ஐநூறு அறநூறு கோடி
செலவில்லாத மேட்ரு அது சரி. அப்படின்னா உங்களுக்கு அதான். அப்போ நீங்கள் வந்து ஏழு கோடி மக்களுடைய நல்வாழ்வு முக்கியமாக ஒரு ஐம்பது கோடி முக்கியமானு நீங்கள் சொல்லுங்கள்.
போய் ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் நிற்கும்ல.
ஆ ஏங்க அதை தானங்க பதில் சொன்னேன் நான்.
எஸ், அதான் சார், அதுக்கு ஐநூறு அறநூறு கோடி தமிழ்நாடு அரசு செலவு செய்ய வேண்டியதாக இருக்கு.
ஒரு நாள் வியாபாரம், ஒரு நாள் வசூல், ஒரு நாள் வருமானம். டாஸ்மாக்கில் ஒரு நாளில் வந்துட்டு போகுது. அது என்ன பிரச்சனை? அதுக்கு நீங்கள் வந்து பெரிய வந்து இது பண்ணணுமா என்ன? இவ்வளோ கொள்ளையில நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? ம ம மதுவிலக்குத்துறையுடைய கொள்கை விலக்கு குறிப்பு பார்த்தீங்களா இல்லையா? போன முறையோட இந்த முறை கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வருமானம் கூடியிருக்கு. நாற்பத்தஞ்சாயிரம் கோடிங்கிறது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் கோடியாக கூடியிருக்கு. அப்புறம் என்ன மூவாயிரம் கோடி உங்களுக்கு ஒரு வருஷத்துலேயே வந்துருச்சு. நீங்கள் ஐநூறு கோடி தானே சொல்கிறீங்க. அது செய்யக்கூடாதா? சமூக நீதி தானே நீங்கள். ஜாதி கணக்கெடுப்பு நடத்தணும், சமூக நீதி உங்களுடைய அடையாளம். அப்போ நான் செய்ய மாட்டேன்னா
பாமக வலியுறுத்துது, தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்குது, சொல்லி நாடு முழுக்கவே எடுக்க சொல்லுங்களேன்னு கேட்குறாங்கல்ல.
அவங்க செய்ய மாட்டாங்கன்னு நீங்கள் செய்ய வேண்டியதானே சார்? அவங்க செய்ய மாட்டாங்க நாங்களே செய்வோம் தானே சொல்கிறீங்க. மாநில சுயாட்சி தானே பேசுகிறீங்க.
இல்லை, இந்த கூட்டணியே இப்போ ஒரு பொருந்தா கூட்டணி, ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியே இவங்களால வச்சிட முடியும்ல.
நீங்கள் வச்சிருக்க கூட்டணி என்ன கூட்டணின்னு சொல்லுங்க, அப்போ இந்த கூட்டணி பற்றி பேசுவோம். நான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் பாடமாக எடுத்தேன்ல உங்களுக்கு. இந்தி கூட்டணியில் என்ன இருக்குன்னு சொல்லுங்க, கொள்கை உடன்பாடு ஒன்று சொல்லுங்க, நம்ம இந்த பக்கம் பேசுவோன்றேன். முந்தா நேற்று காலில் சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து சபாநாயகர் கேண்டிடேட்டு எங்கள்கிட்ட கேட்காம நிப்பாட்டிங்க, திரிணாமுல் காங்கிரஸ் சண்டைக்கு போயிருச்சு. சபாநாயகர் கேண்டிடேட் நிப்பாட்டில என்கிட்ட கேட்டீங்களான்னு கேட்டுவிட்டாரு மம்தா பானர்ஜியோட சொந்தக்காரரு. முந்தா நேற்று வரைக்கும் உங்கள்கிட்ட ஒற்றுமை கிடையாது, ஒரு பேச்சுவார்த்தை கிடையாது. நீங்கள் என்ன அந்த கூட்டணி பற்றி பேசிட்டு இருக்கீங்க?
ஸோ இப்போ இதை ஒரு பொருளாக தேர்தல் பிரச்சாரத்தில் ரெண்டு பேரும் வச்சுக்கிறது
வைப்பாங்க. அதில் வந்து நியாயம் பாமக பக்கம் இருக்குது, அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுதான்னு பார்க்கணும்.
கன்வெர்ட் ஆகுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு அது இல்லை. அவங்க வந்து இப்படிதான் சொல்கிறாங்க, பை எலெக்ஷனு ரூலிங் பார்ட்டி ரெண்டு வருஷம் ஆட்சி இருக்குது, இந்நேரம் இருக்குங்க மல்லுக்கட்டி சாமான நினைப்பு.
ஸோ இப்போ விக்கிரவாண்டி தேர்தல்ன்றது எழுதப்பட்ட ஒரு விஷயம்.
முடிவு வந்து எழுதப்பட்டது, அதில் வந்து குழப்பம் இல்லை. அதில் வாக்கு வித்தியாசம் எவ்வளோங்கிறது பார்க்க வேண்டியது நான் சொல்ல வரேன். யார் ஜெயிப்பா அப்படின்னா நான் வந்து திமுகங்கிற எனக்கு குழப்பம் இல்லை. எவ்வளோ ஓட்டுலங்கிறது எனக்கு தெரியாது. அதில் தான் இவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கணும்னு சொல்கிறேன்.
ஸோ அப்போ அது ஒரு பொருளாக எடுத்துக்கிட்டு இவங்க அந்த வாக்கு வித்தியாசத்தை குறைக்கிறதுக்கு அண்ணாமலையும் Anbumani
It can create huge impact. அதில் அவன் ஒரு பேச்சு நீங்களே வைங்க, நீங்கள் நீங்கள் உங்களுடைய கணக்கில் வைங்க. ஒரு ஐயாயிரம் வாக்கில் தான் வந்து திமுக ஜெயிக்குது.
அது அப்போ பெரிய
அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். அந்த இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னா ஜெயிக்கிறது திமுகவாக இருக்கட்டும், திமுக எம்எல்ஏ சட்டசபைக்கு போட்டோம். ஆனால் வாக்கு சதவீதத்தை குறைச்சிட்டாங்க, நெருக்கடிச்சு போயிட்டாங்க, ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா கிடச்சிருந்தா ஜெயிச்சிருப்பாங்கிற மாதிரி வந்துருந்துச்சுன்னா, ஒரு நம்பரில் லாட்டரி போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி வந்துச்சுன்னா அது ஒரு பெரிய நம்பிக்கை தானே அது. அது அவங்களுக்கு வேணும்னா வச்சுக்கிட்டு செய்யட்டும், வேண்டாம்னா விட்டுறட்டும். அந்த இம்பாக்டை நீங்களே சொல்லிட்டீங்க, பெரிய பயங்கரமான மேட்ரு ஆச்சுன்னு.
இல்லை சார், இடைத்தேர்தல் அறுபது எழுபது சதவீத ஓட்டாவது ஆளுங்கட்சி வாங்கி ஆகணும், வாங்குவாங்க காலங்காலமாக. ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதத்துக்குள்ளே வந்துச்சுனாவே அது அவங்களுக்கு பெரிய.
அதை தான் நான் சொல்கிறேன். அவங்க வாங்கிட்டாங்கன்னு பெரிய விஷயம் நீங்கள் கருதுறீங்க, அதனால் வாங்குறாங்களா இல்லையா நம்ம பார்ப்போம்.
ஸோ அந்த வாக்கு வித்தியாசம் எவ்வளோ வாக்குகள் ரெண்டு பார்ட்டி எடுக்கிறாங்க,
அதில் தான் நீங்கள் வித்தியாசத்தை காட்ட முடியும், வெற்றியில் காட்ட முடியாது, வாக்கு வித்தியாசத்தில் காட்டலாம்.
வாய்ப்பு இருக்குமா சார் அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் சீமானுக்கும்?
செயல்பாடை பொறுத்து. நானும் ஆர்டர் எப்படி சொல்லணும், செயல்பாடு தானே சொல்லணும். நீங்கள்
இல்லை, நடக்கிற செயல்பாடை வச்சு எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு நடக்க செயல்பாடு அப்படி தெரியல, இன்னைக்கு வரைக்குமான பிரச்சாரத்தில் எனக்கு அப்படி தெரியல.
தெரியல.
கள்ளக்குறிச்சியில் ஒரு முற்றுகை நடக்கணும், கட்சிகளுடைய முற்றுகை, கட்சி தலைவருடைய முற்றுகை, கூட்டணி கட்சிகளுடைய முற்றுகை, அவங்கெல்லாம் இறங்கி நின்று வேலை பார்த்து திமுக கூட்டணிக்கு வந்து ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தணும். அப்படின்னாங்கன்னா நீங்கள் ஓட்டு குறையுன்னு சொல்லலாம். ஒன் டே ஆல் கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்க, எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குது, எந்த சிக்கலும் இல்லை.
ஸோ பெரிய செயல்பாடு இல்லை. ஸோ இயல்பாக இப்போ எதுவும் நடக்க போகிறது.
அப்படி தான் நான் நினைக்கிறேன் இன்னைக்கு தேதிக்கு.
நன்றி சார், உங்களுடைய எனக்கு நீங்கள் பயன்படுத்துறது மிக்க நன்றி.